இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் professor R Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இந்த குறளுக்கான விளக்கம் என்னென்னா, இந்த உலகத்தில் இந்த உழவு தொழில் செஞ்சு பிறருக்கும் தந்து தாமும் உண்டு வாழ்கிறவங்களே தான் வாழ்கிறவங்கன்னு எடுத்துக்கலாம். இல்லை மற்றவங்களாம் யார் அப்படின்னா, மற்றவங்களாம் பிறரிடம் சென்று தொழுது யாசித்து அவங்ககிட்டேருந்து பொருளை பெறக்கூடியவங்களா தான் இருப்பாங்க அப்படின்றார். இந்த உலகத்தில் வாழ்க்கையில் வாழ்கிறவங்க அப்படின்னா உழவர்கள் தான் அப்படின்றது சொல்கிறாரு. இதை வேறுபட்ட கருத்தாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த உலகத்தில் ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒன்று, உழைத்து சுயமாக பொருளை சம்பாதிச்சு மற்றவங்களையும் பொருள் ஈட்ட செய்கிறவங்க ஒருத்தங்க. இன்னொருத்தவங்க வந்து பிறரோட தயவில் பொருளை ஈட்டுறவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. இதில் எதுவாக இருக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.